அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் எல்லா வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்கள் திருநாவுக்கரசர் பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. எல்லாம் வல்ல இறைவனருள். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கும்பராசிக்கு ராகு கேது பலன்கள். கும்பராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசிக்கே ராகு வந்துட்டார், சிம்ம ராசி கேது போயிட்டார். ராகு உங்கள் ராசியிலே சென்று ஜென்ம ராகு ஆகிறார். கேது உங்களின் ஏழாம் இடத்தில் உள்ளார். ராகு பூரட்டாதி சதயம் அவிட்டம் எனும் நட்சத்திரங்களின் வழியாகவும், கேது உத்திரம் பூரம் மகம் எனும் நட்சத்திரம் வழியாக எதிர் சுற்றில் பயணித்து பலன் தருவார்கள். கும்பராசிக்கு ராகு தரும் பலன்கள் கோச்சாரம் கோச்சாரம் செல்கிறது. இந்த ராசி இந்த ராகு பயிற்சி ஆனவுடன் உங்களுக்கு ஆசை பெருக்கு அதிகரிக்கும். உங்கள் எண்ணம் லட்சியம் கெட்ட ஆசைகள் என கொடி கட்டி பறக்கும். வெளிநாடு போய் சுற்றி பார்க்கலாமா, வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாமா, வெளிநாட்டில் உள்ளவருடன் டாலர் வந்து சேருமா, வெளிநாட்டில் நமக்கு ஒரு பாராட்டு நடத்துவார்களா, நம்முடைய சொல்லுக்கு மறுசொல் யாரும் பேசாமல் இருப்பார்களா, தினசு தினசாக விருந்து சாப்பிட முடியுமா, நிறைய தங்கம் பிளாட்டினம் வாங்கி அணிய முடியுமா, இரண்டு மூணு மந்திரி பதவி கிடைக்குமா, நிறைய சமையல் கான்ட்ராக்ட் கிடைக்குமா, வெகு தூரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு செல்ல முடியுமா, மகளிர் சங்கத்தின் தலைவியாக முடியுமா, குலக்கூட்டத்தில் தலைவராக ஆக இயலுமா, வணிக சங்கத்தின் முதன்மை பெற முடியுமா, நிறைய நிரந்தர வைப்பு பத்திரம் சேர்க்க முடியுமா, உங்கள் நம்பிக்கைகள் அனைத்தும் நிறைவேறுமா, செயல்கள் அனைத்திலும் வெற்றி மட்டுமே கிடைக்குமா, நல்ல பணக்கார பெரிய அந்தஸ்துள்ள நண்பர்கள் கிடைப்பார்களா, வியாபாரம் வெகு விருத்தி அடையுமா, கொடுத்த கடனுக்கு அதிக வட்டி கிடைக்குமா, நமக்கு ஏதும் வட்டி இல்லாமல் கடன் தருவார்களா, மூத்த சகோதரது சொத்து நமக்கு வந்து சேருமா, வர்ற தேர்தலில் வெற்றி நமக்கு தான் வந்து சேருமா, அரசியல் மூலம் நல்ல பண உறவு இருக்குமா, உங்கள் வாழ்க்கையை உங்கள் சொல் பேச்சு கேட்டு ஒழுங்காக நடப்பாரா, முதலீடு செய்யும் முயற்சி பலிக்குமா, நிறைய மறைமுக இல்லம் அதிக துணை அமையுமா என இவ்வாறான பலவிதமான எண்ணங்கள் ஆட்டி படைக்கும்.
இதில் வந்து எல்லாமே ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். இவ்வளோ கேள்விக்கும் உங்களுக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுக்குறார். நீங்கள் நினச்சது இந்த ராகு பகவான் நிறைவேற்றி விடுவாருங்கிறது விசேஷம். உங்கள் ஜென்ம ராகு அவிட்ட நட்சத்திரம் எடுத்தோன்னே உங்களை கண்டிப்பாக இடமாற்றம் செய்து விடுவார். வீடு மாறி விடுவீர்கள். புதுசாக வீட்டை வாங்குவீங்க. வெகு தூரம் தள்ளி வேறு வீட்டு செல்வீர்கள். உங்கள் இளைய சகோதரர் உதவுவார். தொழில் செய்பவர்கள் உங்கள் நிறுவனத்தை இடம் மாற்ற வேண்டி வரலாம். தனியார் வேலையில் இருப்பவர்கள் இவர்களை விட்டுவிட்டு வேறு இடத்திலும் பணிக்கு செல்வார்கள். உங்களை சில வெளிநாட்டு செல்லும் சூழ்நிலை ஏற்படும் பொழுது இப்போ செய்யும் தொழிலை ஒருவரின் ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்து விடுவீர்கள். உங்கள் தொழில் பிற தேச இளம் வாலிபர்கள் நிறைய வேலைக்கு வருவர். விவசாய நிலத்தை குத்தகைக்கு எடுப்பீர்கள். காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை இவற்றில் வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். நெருப்பு பயன்பாடு உள்ள பொருட்களை டீலர்ஷிப் கிடைக்கும். சுரங்க சம்பந்தமான பணிகள் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான மன உறுதியை உணர்வதால் துணிகரமான செயல்களில் இறங்குவீர்கள். அனாவசிய சொல்லி ஏதாவது சமூக விரோதமான செயல்கள் இருந்தால் தயவுசெய்து ஈடுபடாதீங்க. ஏன்னா அதையும் கொண்டு போய் இழுத்து விடும் இந்த ராகு பகவான். உங்களை பக்கம் ஒரு பக்கம் நல்லா தூக்கி விட்டாலும் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால உங்களை இழுத்து விடும். அதேமாரி செஞ்சு மாட்டிக்காதீங்க. உங்களோட சகோதர வழியில் சிறப்பான வழிகாட்டுதல் கிடைக்கும். ராகு பகவான் உங்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இந்த ஜென்மத்தில் இருக்கும்போது சிறப்பாக செயல்படுறாரு. அதை வந்து நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக்கிட்டால் சூப்பராக இருக்கும். நிறைய கான்ட்ராக்ட்லாம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக திருமணம் ஆகும். அதுக்கு ராகு பகவான் கெடுதல் கிடையாது. அதனால் அதை சிறப்பாக இருக்குது. பைரவரை வணங்குங்க. அவிட்ட நட்சத்திரம் செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தது கேது பகவான். கேது பகவான் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். திருமணம் நிச்சயம் ஆனாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து சீக்கிரம் முடிச்சிருங்க.
எந்த அளவுக்கு குயிக்காக வந்து திருமணத்தை நடத்துகிறாரோ அந்த அளவுக்கு ராகு பகவான் ஒரு பக்கம் நல்லா செஞ்சாலும் கேது பகவான் சில கிறுக்கு முக்கெல்லாம் பண்ணுறாரு. அதனால் கலஸ்தர தானங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பெற்றோர்கள் ஆன்மீக யாத்திரை, பெரியவங்களாம் ஆன்மீக யாத்திரை செல்கிறதுக்கு சிறப்பான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்கத்தில் வணிக தொடர்பு அருமையாக இருக்குது. அதன் மூலம் சற்று குறுகும். அரசியல் கலப்பு மணம் செய்து கொள்வார்கள். சில சம்பதிகள் அரசு மூலம் திருமண நிச்சயம் சிறப்பாக இருக்குது. ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க. அதுதான் கேது பகவான். நீங்கள் சந்திக்கும் மனிதர் நிறைய ஆன்மீக ஈடுபாட்டோடு இருப்பார். சில சன்னியாசிகளை மடத்தவர்களை சந்தித்து உரையாடுவீர்கள். உங்கள் வீட்டை கோயில் அருகே வருமாறு தேர்ந்தெடுப்பீர்கள். இதில் உங்கள் பெற்றோர் மிக மகிழ்ச்சியார். உயர்கல்வி சட்டம் சார்ந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க கல்வியாக அமையும். கேது பகவான் இருக்கிறதுனால வந்து சட்டம் சார்ந்த படிப்புகளை வந்து மேற்கொள்கிறதுக்கு சிறப்பு இருக்குது. அதுவாக அமைச்சு கொடுப்பார். உங்கள் பங்குதாரர் அரசாங்கத்தை சமாளிப்பது எப்படி என்னும் புத்தகத்தை எழுதும் அளவிற்கு பக்குவம் பெற்றவராக இருப்பார். அதிகமாக சிவ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் வாழ்க்கை துணையும் அதேமாரி சிவ வழிபாடோடு வந்து அமையுங்கிறது இந்த கேது பகவானோட கலஸ்தர தானத்தை உள்ள ஐதீகம். சில வாழ்க்கை துணை அரசு சார்ந்த வேலை செய்வார்கள். சில அரசாங்க விருந்தினராக செல்வீர்கள். அது எவ்விதம் என்பதை உங்கள் தசாபுத்தி நாதர்கள் நிர்ணயம் செய்வது. கும்பராசிக்கும் கேதுக்கும் மொத்த பலன்கள் கும்பராசியே செல்லும் ராகுவும் ஏழில் செல்லும் கே கேதுவும் அநேகருக்கு நல்ல பலன்களும் ஒரு சிலருக்கு மிக மோசமான மட்டமான நடவடிக்கைகளையும் தந்து விடுவார். பரிகாரம்: ஜென்ம ராகுவுக்கு நாச்சியார் கோயில் கல்கருடன் வழிபாடு ரொம்ப நன்மை தரும். குடந்தை கீழக்கோட்டம் கங்கை கணபதி வணங்கலாம். சேலம் கோட்டை மாரியம்மனை சேவிக்கவும். ஜென்மராகு என்பதால் ஒரு தடவை திருநாவேஸ்வரம் சென்று வரலாம். அரச மரத்தடியில் இரு நாகர்கள் இணைந்த பாம்பு விக்கிரகத்துக்கு அபிஷேகம் தாம்பூலம் வைத்து வணங்கவும். சில கல்யாணத்துக்கு நீங்கள் உதவி செஞ்சால் நல்லது. தாலி எடுத்து கொடுக்குறது, அவங்க கஷ்டப்படுற நேரத்தில் செஞ்சு சில திருமணங்கள்லாம் நடத்திக்கிறது நல்லது. சனிக்கிழமை பைரவருக்கு எலுமிச்சம்பழத்தில் மாலை போட்டு நீல அல்லது கருநீல துணியில் கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி சிறப்பு. ஸ்ரீ துர்கா அஷ்டமம் கூறவும்.
எல்லாம் வல்ல இறைவன் அருள். அதாவது ராகு கேது இப்படி இருக்குது. இது வந்து நம்ம வந்து சும்மா ஒரு நம்மளுடைய சேஃப்டிக்கு தான். இப்படி இருக்குன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் தான். ராகு சூப்பராக இருக்கார், கேது இப்படி தான் இருப்பார். ஏன்னா நேத்தே சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ராகு நல்லா இருந்தால் கேது இப்படி இருப்பார், கேது நல்லா இருந்தால் ராகு கொஞ்சம் மோசமாக இருப்பார்னு. ஆனால் மற்ற கிரகங்கள்லாம் வந்து சூரியன் செவ்வாய் இதெல்லாம் வந்து சேர்த்து அணையும் போது எல்லாமே ஓரளவு நார்மலுக்கு வந்துடும். நமக்கு கேது ராகு கேது நிழல் கிரகம் தான். அதனால் வந்து அதை பற்றி ரொம்ப இது இல்லாமல் நம்ம வச்ச எதுவுமே எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். சனி பகவான் இருக்கார், இப்படி எல்லா விஷயமும் இருக்குது. அதனால் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்மளுடைய பாதைகள் நேர்மையாக இருந்தால் ராகுவும் கேதுவும் அசுர குணம் கொண்டவர்கள் எக்காரணம் நெருங்க முடியாது. ஏன்னா குரு பகவானோட அருள் நிச்சயம் இருக்குது கும்பராசிக்கு, சனி பகவானோட அருள் இருக்குது. அதனால் அதை பற்றி எனக்கு கவலைப்படாதீங்க. சனி பகவான் வந்து அஞ்சு வருஷம் ஓட்டிட்டார், இன்னும் ஒரு ரெண்டரை வருஷம் தான். அதுக்கப்புறம் கும்பராசி சிறப்பாக இருக்கும். எல்லா வல்ல இறைவன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டிய பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.